ஹாய் ஆல், இன்றைக்கி bhramma muhurtham second batch start ஆச்சுங்க. கொஞ்சம் நிறைய மெம்பர்ஸ் வந்திருந்தாங்க. அண்ட் நிறைய பேர் ஹெசிடேஷனோடு வந்திருந்தாங்க, நிறைய பேர் ப்ராப்ளமோடு வந்திருந்தாங்க, நிறைய நிறைய மிக்ஸ்ட் எமோஷன்ஸோடு தான் வந்திருந்தாங்க. அண்ட் சில பேர்லாம் இதை ஆன்லைனில் ஏதாவது சும்மா சொல்லுவாங்க, ஒருவேளை ஏமாற்று வேலையோ அப்படின்ற மாதிரியும் கொஞ்சம் நம்ப முடியாமல் வந்தவங்களும் இருக்காங்க. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக நிறைய பேர் ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்க. அதை வந்து நிறைய பேர் டெக்ஸ்ட்டாகவும் சில பேர் வாய்ஸ் மெசேஜாகவும் போட்டிருந்தாங்க. அதில் ஒரு சிஸ்டர் ரொம்ப எமோஷ்னலாக அவங்க சொன்னது தான் நான் இங்கே ரெக்கார்ட் பண்ணுறேன் உங்களுக்காக. இதை அவங்க வாயாலே சொல்கிறத நம்ம கேட்கலாம். அதுக்கப்புறம் அவங்க நிறைய கிளாஸஸ் இந்த நாலு மணிலேருந்து நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணதாகவும் இது மாதிரி ஒரு எமோஷன்ஸ் எங்கேயுமே ஃபீல் பண்ணலை அப்படின்ற மாதிரி அவங்க இப்போ சொல்லியிருந்தாங்க. So I am very grateful for that. எல்லாருக்குமே எல்லாமே தெரியும், ஆனால் அதை ப்ராப்பராக செய்ய மாட்டோம், இல்லைனா அந்த நேரத்துக்கு பர்டிகுலராக பண்ண மாட்டோம். அதுதான் விஷயமே. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் இந்த மாதிரி கிளாஸஸ் நடந்துகிட்ருக்கு. ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அண்ட் கம்மிங் சண்டே வந்து மணி ஒர்க் ஷாப் நடக்குது, ரெண்டரை மணி நேரம், ஜான் ஃபிஃப்த்து சண்டே நடக்குது. அதில் மணி பற்றின பிளாக்கேஜஸ், நெகட்டிவ்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான டெக்னிக்ஸ் எல்லாம் நான் சொல்ல போகிறேன். ஸோ அஃப்கோர்ஸ் உங்களுக்கு அந்த மணி அட்ராக்ஷன் வேணும், ஒர்க் ஷாப் வேணும்னாலும் நீங்கள் மேலே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலயமா ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த சிஸ்டர் பேசுகிறத நீங்கள் கேட்கலாம்.
ஹாய்க்கா, இந்த பிரம்ம முகூர்த்த கிளாஸ் வந்து எனக்கு அப்படியே ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருந்தது. நான் இதுக்கு முன்னாடி நிறைய ஒரு பிரம்ம முகூர்த்த கிளாஸ்லாம் பண்ணியிருக்கேன். ஆனால் எனக்கு இப்படி ஒரு எமோஷ்னல் ஆனதே நான் கிடையாது. உண்மையிலேயே என்னை நெஞ்சிலே கை வச்சு நீங்கள் வந்து ஓப்பன் அப் சொல்லும் போது என்னையே அறியாமல் எனக்கு அழுக வந்தது. இன்னும் அந்த எமோஷ்னல் வந்து நான் வெளியில் வரல. என்னால் வந்து என் கோலை அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு டவுட்டில் இருந்தேன். ஆனால் எனக்கு மொதல் நாளே அவ்வளோ ஒரு எமோஷ்னல்க்கா. உண்மையிலே ரொம்ப ரொம்ப தேங்க்யூக்கா. நான் இன்னும் என்னால் அழுகையை கட்டுப்படுத்த முடியல, அந்த அளவுக்கு ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆகிட்டு. எப்போ என் கூட தான் இருக்கிறாங்க, என்னால் வந்து நான் நினச்சதை அச்சீவ் பண்ண முடியும்னு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. இந்த கண்ணீர் கூட எனக்கு ஹாப்பினஸ்லோட வந்தது. நான் நெஞ்சில் கை வச்சு ஓப்பன் அப் சொல்லும்போது நிஜமாவே என்னோட ஆத்மாத்மா வந்து நான் வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்க. அந்த அளவுக்கு என் என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சிச்சு. இப்படி ஒரு கிளாஸ் கூட எனக்கு இருந்தது கிடையாதுக்கா. ரொம்ப ரொம்ப தேங்க்யூக்கா. அந்த கிளாஸ் எனக்கு கொடுத்த உங்களுக்காக ரொம்ப ரொம்ப thank you. எனக்கு மொதல் நாளே என எனக்குள்ளே ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் வந்துட்டு இன்னும் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் நான் நினச்ச காரியத்தை என்னால் அச்சீவ் பண்ண முடியும்னு ரொம்ப ஒரு நம்பிக்கை வந்துட்டுக்கா. தேங்க்யூக்கா, thank you, thank you. உண்மையிலே அவ்வளோ ஒரு எமோஷ்னல் பாண்டு கனெக்ட் ஆயிடுச்சுக்கா. என்னால் எல்லாம் எதுனாலும் இன்னும் வந்து ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்ததுக்கா. தேங்க்யூக்கா, thank you so மச்க்கா.
என் வீடியோஸில் நான் சொன்ன மாதிரி தான் அஃபர்மேஷன்ஸ், கிராட்டிடியூட் இது எல்லாமே பண்ணுங்கள். பட் உங்கள் நெகட்டிவ் பிளாக்ஸை ரிமூவ் பண்ணாமல் எந்த ஒரு விஷயமும் நீங்கள் பண்ணுறது எப்படி இருக்கும்னா, பாஸ்கெட் ஃபுல்லாக குப்பையை வச்சுட்டு அது மேலே மேலே கொட்டுற மாதிரி இருக்கும், வழிஞ்சி வழிஞ்சி கீழே தான் விழும், யூஸ் கிடையாது. அந்த குப்பை தொட்டியை நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் புதுசாக தான் நீங்கள் ஃபில் பண்ணணும். ஸோ அதனால தான் உங்கள் மனசில் இருக்க அழுக்கு, நெகட்டிவ் அழுகைகள், கோவங்கள் எல்லாத்தையும் டெலீட் பண்ணணும், அதை ரிலீஸ் பண்ணணும் உங்கள் உடம்புலேருந்து. அப்போ தான் பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் அண்ட் கிராட்டிடியூட் இதெல்லாமே ஒர்க் ஆகும். கண்டிப்பாக நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் உங்கள் வாழ்க்கையும் மாறுன்றதில் எந்த வித டவுட்டுமே கிடையாது. கொஞ்சம் உங்கள் கம்ஃபர்ட் ஜோன் விட்டு வெளியில் வாங்க. அதுலேருந்து நீங்கள் வெளியில் எப்போ வரீங்களோ அப்போ உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் அப்படின்றத மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒரு லைக் போடவும் மறந்துடாதீங்க. அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.